வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முட்டையும் முருங்கைப்பூவும் சேர்த்து சூப்பரான ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அந்த முருங்கைப்பூ வந்து நம்ம எல்லாருமே ஒரு இஷ்டமாக சாப்பிட முடியும். அந்த அளவு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைப்பூ முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைப்பூவு நல்லா கொஞ்சம் கழுவி அலாசி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு தண்ணியில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட வாக்கில் கீறி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டை. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இப்படி பெரிய பூவு, இப்படி கொஞ்சம் சின்ன பூ, இப்படி கலந்துருந்தாலும் ஓகே. அந்த குச்சிகளை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ரெண்டு தண்ணியில் அலாசிட்டு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வடச்சட்டி காஞ்சிருச்சு. இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். உங்கள் சாய்ஸு, உங்கள் உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது யூஸ் பண்ணலாம். கடுகு பாருங்க, இந்த அளவு கடுகு, இந்த அளவு உளுந்தம் பருப்பு போடுறேன். உளுந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். கடுகு உளுந்து நல்லா வந்து பொரியட்டும். பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற அளவு மட்டும் வெங்காயம் வதக்கிக்கோங்க. உப்பு இந்த அளவு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன், இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ இந்த பூவை போட்டுக்கலாம், முருங்கைப்பூவை. கண்ணாடி பதம் வந்துருச்சு, முருங்கைப்பூ போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா கலந்து விடலாம். நல்லா இந்த எண்ணெயில் வெங்காயத்துல எல்லாம் வந்து நல்லா இது வதங்கட்டும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து ரொம்ப இருக்குது இந்த முருங்கைப்பூவில். முட்டையில இப்படி பண்ணி தர்றப்ப குழந்தைகளும் இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த பூ வேகறதுக்கு கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து அளவாக கம்மியாக ஊற்றினா போதும். இந்த கிளாஸ் அளவு பாருங்க, இதில் கால் கிளாஸ்க்கும் பாதி தான் ஊற்றுறேன். சீக்கிரம் வெந்துடும். முட்டையும் நம்ம லாஸ்ட்ல தான் போடுவோம். இது மூடி வச்செல்லாம் வேக வைக்க வேண்டாம்.
இது இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா இப்படியே கலந்து விடலாம். இதுலயே வந்து நல்லா வெந்துடும். நல்லா வந்து இந்த ட்ரை ஆகிற வரைக்கும் கை விடாம கொஞ்சம் கலந்துட்டே இருங்க. இப்படி இந்த சூட்லயே வந்து இந்த பூ வெந்துடும். ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து முட்டை உடச்சி ஊத்துனோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை உடச்சி ஊத்துறப்ப சிம்ல வைங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா ஹைல வச்சு இப்படி கலந்து விடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்படி செஞ்சு கொடுக்கறப்ப குழந்தைகளும் இஷ்டமா சாப்பிடுவாங்க. நீங்க முட்டை இன்னும் கூட அதிகமாக கூட போட்டுக்கலாம். ரெண்டு கூட இந்த பூ அளவுக்கு இன்னும் ரெண்டு முட்டை கூட போட்டுக்கலாம். குவான்டிட்டி அதிகமாக வேணுங்கிறப்ப இல்லை இந்த பூவும் அதிகமாக இருக்கு அப்படின்னா முட்டையும் அந்த அளவு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. முட்டை உடச்சி ஊத்துனதுக்கப்புறம் இப்படி கொஞ்சம் ட்ரை ஆனோன்னே ஃபுல்லாக ட்ரை ஆக விடாதீங்க. லைட்டாக ஒரு ஜூஸியாக இருக்கிற மாதிரி விட்டுருங்க. ரொம்ப வந்து டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல் செம ஹெல்த்தி, செம டேஸ்டி. ட்ரை பண்ணுங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எலும்பெல்லாம் வீக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக இது பெரியவங்களும் சாப்பிடுங்க. சப்போஸ் கோல்டு இருக்குன்னா இதில் லைட்டாக பெப்பர் பவுட்ரு கூட கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. உப்பளவு காரம் அளவு எப்பயும் வீட்டளவு போட்டுக்கோங்க. இது இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சஜஷன் சொல்லுங்க. என்ன ஒரு டேஸ்ட் வந்திருக்குன்ட்டுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்கும். ஈஸியாகவும் குக் பண்ணலாம், நல்ல ஹெல்த்தியானதும் வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஒரு taste. Okay friends, thank you friends.